ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இந்த பதிவும் ஒரு வாழ்க்கை அனுபவம்தான். இதனுடைய தலைப்பு சைக்கிளில் சமயபுரம். அந்த காலத்தில் ஸ்ரீரங்கத்தில் நாங்கள்லாம் சைக்கிள் கற்றுப்போம். சித்திர வீதி, உத்தர வீதி இதிலெல்லாம் ப்ராக்டிஸ் ஆகும். எல்லாம் ப்ராக்டிஸ் முடிஞ்சு, ஏய் நாராயணனால் சைக்கிள் ஓட்ட முடியும் அப்படிங்கிற தீர்மானம் எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தவர்களுக்கு வந்து கொடுத்தோன்னா, இப்போ தான் டெஸ்ட்டு ரைடு, பரிசோதனை ஓட்டம், பரிசோதனை பரிசோதனைக்காக நான் சைக்கிள் ஓட்ட வேண்டும். இதற்கான ஒரே வழி அவர்கள், ஏய் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் சைக்கிளில் சமயபுரம் போகிறோம், உன்னால் வர முடியுமா அப்படின்னு கேட்பான். மனசில் கொஞ்சம் பயம் இருக்கும், சந்தேகம் இருக்கும். சைக்கிள் நம்ம ஓட்டும் பெடல்லாம் கால் வந்து பெடல் வரலையும் நீட்ட முடியாது இருக்கணும், இந்த மாதிரி யோஜனைகள்லாம் வரும். ஆனால் அந்த எனக்கு ட்ரெயின் என்னோடய ட்ரெயினர்ஸ் என்ன பண்ணுவான்னா, அவங்களுக்கு சைக்கிள் எடுத்துப்பா, எனக்கும் நானும் ஓட்டும்படியாக ஒரு சைக்கிளை எடுத்துன்னு வந்துடுவான். அவளை அவன் முன்னாடி போவான், நான் பின்னாடி போகணும், அவ்வளோதான். காத்தால ஏழு மணிக்கு கிளம்பிடும். வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறது போது போயிட்டு தி வெயில் ஜாஸ்தியாகிறதுக்கு முன்னாடி போயிட்டு திரும்ப வந்துடணும் சமயபுரத்துலேருந்து. அதான் ஐடியா. அவன் அப்படியே நேராக திருவானைக்கோவல் பக்கம் போய் அந்த என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ்னு சொல்லுவோம், மெட்ராஸ்க்கு போகிற மெயின் ரோடு, அதை பிடிச்சி வடக்கு பக்கம் போய் அங்கே ஒரு லெவல் கிராசிங் கேட் இருக்கும். ஸ்ரீரங்கத்தில் போய் ஸ்ரீ நெக்ஸ்ட்டில் இடது கை பக்கம் போனால் ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன். அதான் அது அந்த பக்கம் நான் போக வேண்டாம். நம்ம இந்த லெவல் கிராசிங் கிரேட்டை கடந்து கொள்ளிடம் பாலத்தை கடந்து, அந்த கொள்ளிடம் பாலத்தை கடக்கிற போது கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏற்ற மாதிரி பஸ்ஸெல்லாம் வேகமாக வரும். சில சமயம் சில வண்டிகள் நம்மை ஓவர்டேக் செய்யும், அப்போ பயமாக இருக்கும். ஆனால் முன்னாடி போயிட்டு இருப்போம், அவன் பின்னாடியே நம்ம போயிட்டே இருக்கணும். போயிட்டு இப்போது டோல்கேட் வரும். டோல்கேட்டில் வந்து இடது இடதுகை பக்கம் போனால் அது சேலம் போகிற பஸ்ஸு, சேலம் போகிற வழி, நேராக போனால் மெட்ராஸ் போகிற வழி. ஸோ அந்த நேராகவே போகணும் நம்ம. அப்புறம் இப்போ பிச்சாண்டார் கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற இன்னொரு லெவல் கிராசிங் கேட்டு வரும். இப்போல்லாம் இங்கெல்லாம் ஃப்ளைஓவர்லாம் போட்டாங்க. அந்த காலத்தில் லெவல் கிராசிங் கேட் கட் பண்ணி போயிட்டே இருந்தால், வடக்கு பக்கம் போய்கிட்டே இருந்தால் அங்கே சமயபுரம் வளைவு கோவில், சமயபுரம் மாரியம்மன் கோவில் வளைவு மாதிரி வரும். ஸோ அதுக்குள்ளே ரை ரைட்டில் திரும்பணும்.
இவாளுக்கெல்லாம் தெரியும் நாங்கள் எங்கே சைக்கிளை நிறுத்தணும்னு. அவன் அவங்க பெரியவா சொல்கிறப்போ பின்னாடியே போய் அவன் மாதிரியே சைக்கிள் நிறுத்திட்டு, அவன்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கும் போல இருக்கு, கால் நாக்கு காலை நாக்கு ஒரு இட்லி கிடைக்கும், ஆளுக்கு ரெண்டு இட்லி, அரையணாக்கு ஒரு தோசை கிடைக்கும். அங்கே கோவிலை ஒட்டியே ஒரு ஒரு டிஃபன் சாப்பிட முடியாத ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல சாப்பிடுவோம் நாங்கள். காஃபியெல்லாம் சாப்பிட மாட்டோம். ஆளுக்கு ஒரு அணாவுக்கு ஓர் அணாவுக்கு செலவாயிடுத்து. தீர்த்தம் சாப்பிட்டுட்டு தான் கோவிலில் போய் அம்மனை சேவிப்போம். அம்மனை ரொம்ப சைக்கிள் ஓட்ட வந்துடுது மேடம், thank you அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிட்டு சேவிச்சுட்டு விபூதி குங்குமம்லாம் நெத்தியில் இட்டுண்டு, இதுதான் ப்ரூஃப் நாம் சமயபுரம் போனோங்கிறதுக்கு. நம்ம நெத்தியில் இருக்கிற விபூதி குங்குமம் தான் ப்ரூஃப். சரி, உடனே கிளம்பிடலாம் அப்படின்னு சொன்ன அவ பெரியவா பெரியவர்கள் அந்த என்னோடய ட்ரெயினர்கள் சொன்னப்புறம் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுவோம். சரி, ஒரு பத்து பத்தரை மணிக்கெல்லாம் வந்துட முடியும். வந்துட்டு கையில் வந்து விபூதி குங்குமம் பொட்டலம் வச்சுருப்போம் பெரியவாளுக்கு, ஆற்றுல இருக்கிறவாளுக்கு சமயபுரம் போயிட்டு வந்தேன்னு. சரி, இதுதான் ஒரு டெஸ்ட் ஆகிடுது. இது இது ஓட்டம் வந்துடுத்தா அவ்வளோ சர்டிஃபிகேட். சை அதாவது சைக்கிள் கடையில் போய் நம்ம வாடகைக்கு சைக்கிள் எடுக்கிறோம். அவர் கடைக்காரன்னு கேட்பார், சமயபுரம் போயிட்டு வந்தியா அப்படின்னு கேட்பார் அவர். ஆ ஆயிடுத்து சின்ன சின்னராஜன் தான் அவர் சைக்கிள் கொடுப்பார். அடுத்தது இதை விட அடுத்த டெஸ்ட்டு, பெரிய டெஸ்ட்டு ஒன்று இருக்குது. இது டெஸ்ட்டுன்னு இல்லை, இது வந்து அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் மாதிரி. இப்போ நாங்கள் குணசீலம் போகிறோம் வரையான்னு கேட்பாங்க. தனியாலாம் போகக்கூடாது, முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரிய கொஞ்சம் சைக்கிளில் இன்னும் அதிகம் பழக்கம் உள்ளவர்களோட பின்னாடி தான் நம்ம போகணும். ஸோ இது சமயபுரம் வந்து ஏழு ஏழுலேருந்து ஒம்பது கிலோமீட்டர் இருக்கும்னு என்னுடைய அனுமானம். குணசீலம் பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்கும். குணசீலம் போ போகிற போகிறோம் ஆத் அப்படின்னு ஆற்றுல சொன்னால் சில சமயத்தில் விடமாட்டா, உன்னால் முடியாது, அது ரொம்ப தூரம் அப்படின்னு சொல்லுவாள். அதனால் ஏதோ ஒரு சான்ஸ் கிடச்சிதுன்னா குணசீலமும் போயிட்டு வருவோம். அது இல்லை, இதே தான் நேராக போக வேண்டியது. அங்கே அந்த டோல்கே கொல்லவிட கொள்ளிடம் பாலத்தை தாண்டின உடனே லெஃப்ட்டில் அந்த சேலம் பஸ்ஸு ரூட்டில் போகணும். அங்கே போகிற வழியில் இன்னொரு லெவல் கிராசிங் கேட்டு வரும். அது ஸ்ரீரங்கத்துலேருந்து வடக்கு நோக்கி போகிற அடுத்தது பிக்ஷாண்டர் கோவில், அதான் அந்த நெக்ஸ்ட்டு ஸ்டேஷன். ஸோ அந்த லெவல் கிராசிங்கை தேடி தாண்டி நேராக போயிட்டே இருக்கணும். ஆமாம், ரொம்ப தூரம்தான். ரொம்ப நாள் சைக்கிள் மிதிக்கணும், மிதிச்சுட்டே போகணும், நொச்சியத்தை தாண்டணும். அப்புறம் ஆமூரை தாண்டல, ஆமூரை தாண்டணும் வேண்டாம், ஆமூருக்கு முன்னாடியே வந்துவிடும். நான் அவளுக்கு தெரியும், கோவிலுக்கு போகிற வழி பார்த்தாலே தெரியும். சைக்கிளில் போகிற போதே கோவில் கோபுரம் வெளியிலேருந்து தெரியும். ஆனால் நம்ம ரைட்டில் வலதுகை பக்கம் வளைத்து போக வேண்டும். அங்கேயும் சில சமயம் அவளை பெரிய ட்ரெயினர்ஸுக்கு கருணை இருந்தால் சாப்பிடுவதற்கு அங்கே ஏற்ற மாதிரி ஒரு ஹோட்டல் இருக்குது, அதில் சாப்பிடுவோம், பெருமாளை சேவிப்போம். அந்த பெருமாள்கிட்டேருந்து நம்ம துளசி தான் எடுத்துன்னு போக முடியும். சில சமயம் மஞ்சள் காப்பு கிடைக்கும். அப்புறம் அந்த அர்ச்சகர் என்ன பண்ணுவார், பளிச்சுன்னு மூஞ்சியில் தண்ணியை தெளிப்பார், பெருமாள் தீர்த்தத்தை தெளிப்பார். அதுதான் அந்த அங்கே இருக்கிறவாளுக்கு மருந்தும் கூட. சில பேர் மனநோயாளிகள்னு சொல்லலாம், அவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு தினமும் ம மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு தீர்த்தம் தெளிப்பது வழக்கம். அங்கே மெதுவாக மெதுவாக தான் போவோம். ஏன்னா அந்த மாதிரி அந்த பன்னெண்டு மணிக்கு மேலே அந்த மத்தியான மத்தியான பூஜைக்கு அப்புறம் சேர்மடியாக தான் போவோம். அவர் மூஞ்சி மூஞ்சியில் தெ தீர்த்தம் தெளிக்க ஆஹா புத்துணர்வு பெற்று திரும்பவும் வீடு வந்து சேர்வோம். அது ஆயிடும் மத்தியானம் ஒன்று ஒன்றரை மணிக்கு. இதை இதையும் செய்து முடித்தால் நீங்கள் சைக்கிள் ஓட்ட, உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியும் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் கிடைக்கும். கையில் கொடுக்க மாட்டாங்க, நான் குணசீலம் போயிருக்கேன்னு சொன்னாலே போதும். இவ்வாறாக சைக்கிளில் ஜிய சைக்கிளில் சமயபுரம், சைக்கிளில் ஜிய குணசீலம். குணசீலத்தில் இருக்கிற பெருமாள் பிரசன்ன வெங்கடாஜலபதினு பெருமாள், ரொம்ப சக்தி வாய்ந்த பெருமாள் என்று சொல்வார்கள். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் திருப்பதிக்கு போன பிரயோஜனம் என்றும் சொல்லுவார்கள். இது என்னுடைய வாழ்க்கை அனுபவம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.